நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு வேறு லெவலில் இருக்குங்க. அதை ஒன்லைனில் கூட சொல்ல முடியாது. ஃபுல் எபிசோடுமே மரண மாதம் இருக்குன்னு தான் சொல்லணும். இதை வந்துட்டு முன்னாடியே கொண்டு வந்திருந்தா இன்னும் ஆயிரம் எபிசோடு போயிருக்குமே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு இந்திரா ஒரு மாதிரி யோசனையில இருக்காங்க. அந்த பக்கம் வந்துட்டு ஜெயாவும் ராமச்சந்திரன் அவங்களும் அவங்க ரூமில் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு ராகினி அப்பாடா விஷப்பாட்டிலலாம் வச்சாச்சு, இனி அக்கா போய் சேர வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியாக ராகினி தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்திராவுக்கு ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்டில் யோசனையில இருக்கு. திடீர்னு அந்த விஷப்பாட்டிலேருந்து வாயு வந்துட்டு வெளியில் வர ஆரம்பிக்குது. இருமுற சவுண்டு கேட்குது. யாரான்னு பார்த்தா நம்ம ராகினி வச்சாங்கப்பா செக்கு அப்படின்ற மாதிரி ராகினி வந்துட்டு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க அங்கனுக்குள்ள உட்காந்து. ஐயோ என்ன இது, எனக்கு மூச்சு முட்டுது, ஐயோ முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு நம்ம ரூமில் யாரா வச்சா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி வந்துட்டு தேடிட்டு இருக்காங்க. கீழே குனிஞ்சு பார்த்தா அந்த பாட்டில் இருக்கு. அதை எடுத்து வெளியில போடலான்னு சொல்லிட்டு வர டக்குன்னு வந்துட்டு இந்திராவும் காவியாவும் உள்ள நுழையிறாங்க. ஏய் இந்த நேரத்தில் உங்களுக்கு என்னடி என் ரூமில் வேலை, ஒழுங்கா வந்துட்டு போயிருங்க வெளியில அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன சின்னத்தை மூஞ்சியெல்லாம் ரொம்ப வேர்த்திருக்கு, ஒரு மாதிரி மூச்சு திணற மாதிரி இருக்கே, என்ன சித்த அப்படின்ற மாதிரி கேட்க ராகினி வந்துட்டு அமைதியாகவே இருக்காங்க. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் சொந்த வீட்டில் உள்ளவங்களே கொலை பண்ணுற அளவுக்கு வந்துட்டீங்கல்ல, சி என்னதான் மனுஷன் நீங்க, போயும் போயும் உங்களை போய் நம்பி அத்தை இந்த வீட்டில் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, கூட பிறந்த அக்கான்னு கூட நினைக்காம அவங்கள கொல்ற அளவுக்கு வந்துட்டீங்க. இங்கே பாருங்க, நீங்கள் பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்பு. ஆமாம் இது எப்படி ஏன் ரூமில் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்நேரம் யோசிச்சிருக்கணுமே அப்படின்ற மாதிரி சொல்ல ராகினி வந்துட்டு ஒரு மாதிரி முறைச்சு பார்க்குறாங்க. அத்தை நீங்கள் திருந்திட்டேன்னு சொன்னதை இந்திராவால் நம்பவே முடியல. அதுக்கடுத்து நாங்கள் ஜெயாத்த ரூமுக்கு போய் செக் பண்ணோம், அப்போ தான் இது இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல இந்த திக்கம் வந்துட்டு இந்திரா சொல்கிறாங்க, நான் கூட சரி வேணாம் அப்படியே விட்டுறலாம் தான் நினச்சேன், ஆனால் நீங்கள் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறீங்கல்ல, அது உங்களுக்கே வந்தால் எப்படி இருக்கணும் உங்களுக்கு தெரியணும்ல, அதனால தான் ஒரு சின்ன ட்ரையல் பார்த்தோம். அது மட்டும் கிடையாது, இதோட நீங்கள் திருந்திட்டா சரி, அப்படி இல்லைன்னா ஒரேடியாக மேலே போய் சேர வேண்டியதான். இப்போ கூட அத்தைக்கிட்ட மாமா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி இந்த வீட்டை விட்டு உங்களை துரத்த என்னால் முடியும், ஆனால் அது தேவை கிடையாது எங்களுக்கு. நீங்கள் திருந்தி இந்த வீட்டில் ஒழுக்கமாக வாழ்றதா இருந்தால் வாழுங்க. அது மட்டும் இல்லை, இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறது வார்னிங், கெஞ்சிரன்னு கூட நினச்சிக்காதீங்க, கடைசி வார்னிங் அதுவும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏய் நீங்களும் என்கிட்ட பேசுறீங்க பாரு அப்படின்ற மாதிரி ராகினி முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்க, ஒழுங்காக திருந்தி வாழ ஓடுற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிடு, உங்களை நான் சும்மா விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு ராகினி ஒரு மாதிரி வில்லத்தனமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் ராமச்சந்திரன் அவங்க டீ குடிச்சிக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு ராகினி அப்படியே பின்னாடி திரும்பி பார்த்த மாணிக்கே வந்து ராமச்சந்திரன் கையில் இருக்க அந்த டீ கப்பை இடிச்சிடுறாங்க. ஐயோ மாமா சாரி மாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ பார்த்து வா ராகினி, என்னாச்சு ஒரு மாதிரி வந்துட்டு டல்லா இருக்கே, ஏதோ உடம்புக்கு முடியலையா, ராத்திரி வேற ஒரு ரூம்ல கையாமையான்னு சவுண்டா கேட்டுச்சு கத்துற மாதிரி, திடீர்னு வந்து பார்த்தா நீ பாட்டுக்கு நல்லா தூங்கிட்டு இருந்த, அப்புறம் எதுக்குடா இவ கத்துனானே தெரியாம திரும்பி போய் படுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ அப்படின்ற மாதிரி ராகினி ஒரு மாதிரி பயத்திலே முழிச்சுக்கிட்டு இருக்க, என்னாச்சு என்ன ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி கேட்க, கெட்ட கனவுன்னு கண்டுட்டியா அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, ஆமாம் மாமா அது கெட்ட கனவு தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, உன்னை பார்த்து தான் எல்லாம் பயப்படுவாங்க, ஆனால் நீயே பயப்படுற அளவுக்கு கனவுனா அது ரொம்ப பலமாக தான் இருக்கும் போல அப்படின்ற மாதிரி ராமச்சந்திரன் சொல்ல, என்ன மாமா கிண்டலா, என்னை வேணும்னே வம்புழுக்கிற மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி ராகினி சொன்னதுமே, நான் எதுக்குமா வம்புழுக்க போகிறேன், அது மட்டும் கிடையாது, உன் முகத்தை பார்த்தே நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவேன்னு கண்டுபிடிக்கிறவன் நான். நீ எவ்வளோ கோல்மால்தனம் பண்ணியும் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு ஒரே காரணம் உன் அக்கா மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் மாமா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னதும், இல்லை நான் உண்மையை தான் பேசிகிட்டு இருக்கேன், நான் கெட்டவன் தான் வச்சுக்கோமே, அதான் டைரெக்டாகவே சொல்லிடுறேன், உங்கள் அக்காவுக்கு தெரிஞ்ச வரைக்குமே போதும், எனக்கு தெரிஞ்ச எல்லாம் உங்கள் அக்காவுக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோ, இந்நேரம் நீ இந்த வீட்டில் இருந்திருக்க முடியாது. அது மட்டும் இல்லை, நீ யார் எங்கே எப்படி இருந்த எந்த சூழ்நிலையில் உங்கள் அக்கா உன்னை வளர்த்தாங்க அதெல்லாம் நீ மைண்டில் வச்சேன்னா இந்த மாதிரி கோல்மால் தனெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, மாமா என்ன பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள், செஞ்சதெல்லாம் சொல்லி காட்டுறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி காட்டலை அத்தை, திருந்தி வாழுங்கன்னு மாமா சொல்கிறாரு, அதாவது உங்களுக்கு நல்லது சொல்கிறாங்க, புரிஞ்சுக்கிட்டா பொழைச்சிக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா பேசிக்கிட்டு அந்த இடத்துக்கு வர்றாங்க. என்ன மாமா இவ்வளோலாம் பேசிவிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா நீங்கள்? என்ன இந்திரா, காற்று எப்பவுமே ஒரு திக்க வீசுதுன்னு நினச்சி பார்க்காத, அது எப்போ வேணா எந்த பக்கம் வேணா மாற்றி வீசும், புரியுதுல? கூடிய சீக்கிரம் ஏன் கை ஓங்குற நாள் வரத்தான் போகுது அப்படின்ற மாதிரி சொல்ல, அத்தை இன்னும் உங்களுக்கு இங்கே என்ன நடக்குதுன்னு லாஜிக்காக புரியவே இல்லை அத்தை, யார் கை ஓங்குது இறங்குதுலாம் கிடையாது, ஒழுக்கமா யாருக்கு கெட்டது நினைக்காம இந்த வீட்டில் எல்லாருக்கும் நல்லது நினைக்கிறதா இருந்தா திருந்தி இந்த வீட்டில் இருங்கன்னு தான் சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது மாமா உங்களுக்கு நல்ல அட்வைஸ் தான் கொடுக்குறாங்க, அதையே உங்களால் புரிஞ்சுக்க முடியலன்னா அப்படின்ற மாதிரி சொல்ல, மாமா இது சரியே கிடையாது மாமா, போயும் போய் இவ்வளோலாம் பேச விட்டுட்டு வேடிக்கை பார்த்து நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்கல்ல ச்சே அப்படின்னு சொல்லிட்டு ராகினி அந்த இடத்த விட்டு கிளம்பிற. ஏம்மா என்னம்மா இவ திருந்த மாட்டா போல அப்படின்ற மாதிரி ராமச்சந்திரன் சொல்ல, திருந்துவாங்க மாமா, அதுக்கு தானே நம்ம இருக்கோம், திருத்துறதுக்கு தானே இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க நக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. வெளியில வந்த ராகினி சைடில் கதிர் நிற்கிறத பாக்குறாங்க. இப்போதைக்கு நமக்கு இருக்கிற ஒரே ட்ரம் கார்டு இவனை தான், இவனை வந்துட்டு பிரெயின் வாஷ் பண்ண வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போயிட்டு, என்ன கதிர் திருந்தி ஒரேடியா பொண்டாட்டி பேச்சை கேட்க ஆரம்பிச்சிட்ட போல அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமா சித்தி இந்த மாதிரி லைஃபுக்கு தான் நான் எதிர்பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடா திடீர்னு ஒரே இதுல நீ நல்லவனாயிட்ட என்ன கெட்டவனாக்கிட்ட என்ன, அது மட்டும் கிடையாது உனக்காக நான் என்னென்ன கோல்மாத்தனெல்லாம் பண்ணேன் எல்லாம் உனக்காண்டி தானே, இப்போ உனக்காண்டி பண்ண நான் வந்துட்டு எல்லாரும் முன்னாடி கெட்டவளா இருக்கேன், அது மட்டும் கிடையாது இந்த இந்திரா சாதாரண ஆள் கிடையாது, என்ன வீட்டை விட்ட வெளியில அனுப்ப எல்லா பிளானையும் பண்ணிட்டா, அதுக்கடுத்து நீ தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. ஐயோ ப்ளீஸ் என் மைண்டுக்குள்ள இறங்கி நீங்க வேலை செய்யாதீங்க, நான் இப்போதான் அந்த கஷ்டமான லைஃப்பை விட்டுட்டு ஒரு நல்ல லைஃபுக்குள்ள வந்திருக்கேன், என் லைஃபை கெடுத்துறாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓஹோ இந்த அளவுக்கு வந்துட்டேடா, உனக்காக எல்லாம் பண்ண பாத்தியா, என்ன சொல்லணும், அந்த இந்திரா கூடிய சீக்கிரம் உன்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிச்சு விட போறா, பாத்துக்கோ, அடுத்து நீ தான் அப்படின்ற மாதிரி மாத்தி மாத்தி வந்துட்டு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துக்கு இந்திரா வராங்க. நினைச்சேன் நீங்க அங்க விட்டு ஸ்ட்ரைட்டா இங்கே தான் வருவீங்க நினைச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுக்குடி நீ வந்துட்டு என்னையே ஃபாலோ பண்ணி வந்துகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்க நல்லது நினைச்சா பரவாயில்ல, கெட்டது நினைச்சீங்கன்னா என் கால் தன்னால உங்களை தான் தேடி வருது அப்படின்ற மாதிரி சொல்ல, பாத்தியா இவ எப்படிலாம் பேசுறான்னு, திட்டு கதிர் திட்டு கதிர் அப்படின்னு சொல்ல, கதிர் வந்துட்டு கண்டுக்காம போயிடும். இனிமே சின்னத்தை உங்களுக்கு ஒரு வழியே கிடையாது, திருந்தி வாழுங்க அப்படின்னு சொல்ல, சை அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கிளம்பிடுறாங்க. இவளை ஏதாவது பண்ணணும், கொன்னே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ரூமுக்கு போக, அப்பதான் இந்திரா குளிக்கிறதுக்காக சாரியை குளிச்சுட்டு வந்து அயன் பண்ணிக்கலான்னு வச்சுட்டு போறாங்க. உன்னை வந்துட்டு இந்த டெஸ்டரை வந்து தீர்த்துக்கிட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் அயன் பாக்ஸ் எடுத்து ஏதோ கோல்மால்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு சுபா பார்த்துடுறாங்க. என்ன பண்றாங்க, அதுவும் ராகினி இந்திரா ரூம்ல அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்த்தா இந்த மாதிரி ஒரு கெட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. அதை வந்துட்டு சுபா செல்லில் வீடியோ எடுத்துடுறாங்க. இதை அத்தைக்கிட்ட போட்டு காமிச்சு உங்க முகத்திரையே நான் கிழிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.